நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் நடந்த வியாழக்கிழமை சந்தைக்கு வந்த ஒரு மாடு தாங்க. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த உம்பளச்சேரி மாடு, ரொம்ப அருமையான மாடுன்னு சொல்லலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா குமராபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறாங்க. இந்த மாடு குமராபாளைய பகுதியை சார்ந்தது. இந்த மாடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருந்தது. அவர் கேட்டுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது வேறு ஒன்றும் இல்லை, நிறைய வாடி வாசலுக்கு போயிட்டு வந்திருக்குது, நிறையா இடத்துல வெற்றி பெற்றிருக்குது ஜல்லிக்கட்டில் போய் இந்த மாடு. இந்த மாடு இப்போ விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவர் விற்பனை பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து போதிய இட வசதி இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தொழில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தொழில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா போதிய இட வசதி இல்லை, மாடை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. மாடு நல்லா குணம், நல்லா நல்ல குணம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த மாடு. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டாந்துருக்காரு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஜல்லிக்கட்டு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் இவரை தொடர்பு கொண்டு பேசுங்க. இவருடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவர் பேர் வந்து பிரசாந்த், குமராபாளையம் பகுதி. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பயிற்சியுமே கொடுக்க வேண்டியதில்லை. பயிற்சி இவரே நல்லா கொடுத்து வச்சு ரொம்ப அருமையாக வச்சுருக்கிறாரு மாடு. மாடு ரொம்ப அருமையாகவே இருக்குது. அதோட பகுதி வந்து கடைசியாக இப்போ காமிக்கிற பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
அண்ணா நாற்பத்தையாயிரம் தானேங்கண்ணா? பல்லுங்கண்ணா? கடபல்லு. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. கடபல்ல சேர்ந்துருக்குது. அது இல்லாமல் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வாடியில் விளையாண்டு இருக்குது. உம்பளச்சேரிங்கிற ரகம் ரொம்ப அருமையான மாடுன்னு சொல்லலாம். இவங்க வந்து ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து ஒரு பத்து வாடியில் அவுத்துட்டு நல்லா வெற்றி பெற்ற ஒரு காளையை கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த காளை வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. வாய்ப்பு இருக்கிற நபர்கள் வளர்ப்புக்காக மட்டும்தான் அவங்க கொடுக்க தயாராக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வெட்டுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. வளர்ப்புக்கு ஜல்லிக்கட்டு காளை வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிற நபர்கள் வந்து இந்த மாடுகளை வந்து வாங்கிக்கலாம். இந்த மாடோனுடைய மாட்டினுடைய உரிமையாளருடைய நம்பரை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் பாருங்கள், வீடியோவிலே கொடுத்துருக்குறோம் பாருங்கள். எனக்கு ஜல்லிக்கட்டு மாடு வந்து வளர்க்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு யாராவது இருக்கிற நபர்கள் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்க. வளர்ப்புக்கு மட்டும்தான் இந்த மாடு வந்து விற்பனை பண்ணுறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாடு இப்போ வெயிட்டிங்கில் தான் இருக்குது. வாய்ப்பு இருக்கிற நபர்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நல்லா நீங்கள் எந்த ஒரு பயிற்சியுமே கொடுக்க வேண்டாம். மாட்டுக்கு நல்லா பயிற்சி இருக்குது, நல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. பத்து வாடியிலையும் அவுத்து பத்து வாடியுமே வந்து வெற்றி பெற்ற மாடு. விலை நிரந்தரம் இல்லை. அவர்கிட்ட பேரம் பேசி கொஞ்சம் அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். வளர்ப்புக்கு மட்டும்தான் கொடுப்பாரு பாருங்கள்.